ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. சுடுதண்ணியில் நல்லா சீரகத்தை போட்டு கொதிக்க வைங்க. நல்லா சீரகத்தை போட்டு கொதிக்கும் போது தண்ணி வந்து மஞ்சள் நிறம் ஆயிரும். அது ஏன்னா அந்த சீரகத்தோட தன்மையெல்லாம் சுடுதண்ணியில் இறங்குறனால நம்மளுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும். சுடுதண்ணியில் வந்து சீரகத்தை போட்டு குடிக்கும்போது சளி பிடிக்காம இருக்கும். வேறு கிருமிகளை வந்து தொண்டையிலே வயிற்றுலையே நம்மளை அண்ட விடாமல் பண்ணும். நல்லா செரிமானத்தை கொடுக்கும், பசியை தூண்டும். அதனால் மழை காலம் ஆரம்பிச்சிச்சின்னா எல்லாருமே குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே நல்லா காய்ச்சின சுடு தண்ணியில் சீரகத்தை போட்டு கொதிக்க வச்சு ஆற வச்சு கொடுங்க. சளி பிடிக்காது. வேறு தண்ணினால் வர எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் எதுவுமே வராது. ஸ்கூல் போகிற குழந்தைகளுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்சு வாட்ரு பாட்டிலில் ஊற்றி கொடுங்க. மழை காலத்தில் தான் குழந்தைகளுக்கு அடிக்கடி நிறைய சளி பிடிக்கும். தண்ணினால் தண்ணியில் இருக்க கிருமினால் இன்ஃபெக்ஷன் ஆகும். அது எல்லாத்தையுமே இந்த சீரக தண்ணி விரட்டும். பிடிச்ச.